வணக்கம். இந்த திமுக அரசாங்கம் வந்து பாஜக எதிர்ப்பு, பாசிச எதிர்ப்பு, கவர்னர் எதிர்ப்பு அப்படின்லாம் வச்சு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையாக இவங்க தங்களுடைய அந்த நிர்வாக திறமையின்மையை மறைக்க தான் இப்படிலாம் பண்றாங்களோ அப்படின்ற டவுட்ஸ் நிறைய நேரம் எழுது. அதற்கான சம்பவங்களும் நிறைய நேரம் நடந்துகிட்டே இருக்கு. எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டுகளை முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்க என்ன நடக்குது அப்படின்றதே ஸ்டாலின் அவர்களுக்கு பல நேரங்களில் தெரியறதே கிடையாது. இங்க என்ன நடக்குது அப்படின்றதே அவர் காதுக்கு போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு இருக்காங்க. அதற்கு வலு சேர்க்கும் விதமாக நிறைய சம்பவங்களும் நடந்துகிட்டே இருக்கு தமிழ்நாட்டுல. நிர்வாக திறனற்ற ஒரு கவர்மெண்ட் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சம்பவங்களும் நடந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு அப்படியான ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. இன்று பிப்ரவரி எட்டு ஞாயிற்றுக்கிழமை டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் டூ ஏ மெயின்ஸை நடத்துறோம் அப்படின்றத அறிவிச்சிருந்தாங்க. தேர்வு அப்படின்றத அறிவிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க பதினோராயிரம் மாணவர்கள் மெயின்ஸ் எழுத போறாங்க. அதாவது இவங்களுக்கான ப்ரிலிமினரி எக்ஸாம் அப்படின்றது கடந்த செப்டம்பர் மாதம் நடந்து முடிஞ்சிருந்தது. ஒரு நாலு லட்சத்தி இருபதாயிரம் மாணவர்கள் எழுதியிருந்தாங்க. அதில் ஃபில்டர் ஆகி மெயின்ஸ் எழுத ஒரு பதினோராயிரம் மாணவர்கள் தேர்வாயிருந்தாங்க. அந்த மாணவர்களுக்கு இன்று டிஎன்பிஎஸ்சி தேர்வு நடக்கும் அப்படின்னு வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. தமிழ்நாடு முழுக்க பல்வேறு மையங்கள்ல தேர்வுகள் தொடங்கிருச்சு. ரைட், தொடங்கிருச்சு. அப்புறம் என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய தலைநகர் சென்னையில தேர்வு தொடங்கல. என்னன்னா, ஹால் டிக்கெட்ல ஒரு சென்டர் போட்டிருக்காங்க. அந்த சென்டருக்கு தேர்வர்கள் போயிட்டாங்க. ஆனா அந்த சென்டர்ல எக்ஸாம் நடக்கல. ஆக்சுவலா எக்ஸாம் எங்க நடக்குதுன்னா இன்னொரு இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. இதனால பிரச்சனை ஏற்படுது. பல்வேறு இடங்கள்ல எக்ஸாம் ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, மாணவர்கள் எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க வந்து மாணவர்கள் சென்டருக்குள்ளே போல, இன்னும் சென்டர் எங்க இருக்குன்னே தெரியல அவங்களுக்கு. கேட்டா டெக்னிக்கல் கிளிச்சான், தொழில்நுட்ப கோளாறா பிரச்சனை பண்றாங்க, சாலை மறியல் பண்றாங்க. சண்முக சுந்தரம் ஐஏஎஸ் வராரு. அதாவது இந்த தே டிஎன்பிஎஸ்சினுடைய அந்த தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி, தேர்வு மைய கட்டுப்பாட்டு அதிகாரி வந்து வராரு. வந்து சமாதானப்படுத்துறாரு. தெரியாம நடந்துருச்சு, சின்ன டெக்னிக்கல் கிளிச், தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இப்படி நடந்து போச்சு, மாறி மாறி வந்து போச்சு, ஒன்றும் பிரச்சனை பண்ணாதீங்க, சாலை மறியல்லாம் பண்ணாதீங்க, கைவிடுங்க, இந்த எக்ஸாமே நாங்கள் ரத்து பண்றோம், பெருந்தன்மையோடு இந்த எக்ஸாமே நாங்கள் ரத்து பண்றோம் அப்படின்னு இன்னைக்கு நடந்த நடந்த நடக்க வேண்டிய எக்ஸாம் வந்து ரத்து பண்ணியிருக்கு டிஎன்பிஎஸ்சி. பல்வேறு தேர்வு மையங்கள்ல தேர்வு முடிய போற டைம்ல ரத்து அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. எவ்வளவு ஒரு சூப்பரான ஒரு கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. குறைந்தபட்சம் ஒரு தேர்வு மையம் அதை ப்ராப்பரா ஒதுக்கி ஒரு எக்ஸாமை நடத்த முடியல. வெறும் பதினோராயிரம் பேர், அஞ்சு லட்சம் பேர் ஆர் கிடையாது, வெறும் பதினோராயிரம் பேருக்கு மெயின்ஸ் எக்ஸாம் எழுத சென்டர் ஒதுக்கி ப்ராப்பரா நடத்த முடியல. இது ஒன்னாவது ரெண்டாவது எக்ஸாம் கிடையாது, சும்மா அப் அப்படி கிடையாது, இது செமஸ்டர் எக்ஸாமா கிடையாது.
டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய group two group two A main exam நடக்குது. அதுல இவங்களுடைய லட்சணத்தை பாருங்க. மூணு ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி தலைவர், செயலாளர், அப்புறம் தேர்வு கட்டுப்பாட்டு மைய அதிகாரி அப்படின்னு மூணு ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க. அதன் பிறகு நிறைய அதிகாரிகள் இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அது. அந்த அமைப்புல சென்டரை போடல இவங்க உருப்படியா, ஒரு சென்டரை உருப்படியா போட முடியல. இந்த சென்டருக்கு அந்த சென்டர்னு போட்டு வச்சிருக்காங்க. கேட்டா டெக்னிக்கல் கிளிச்சா, அதாவது தொழில்நுட்ப கோளாறு காரணமா இப்படி ஆயிடுச்சாம். ஒரு கிராஸ் வெரிஃபிகேஷன் இல்லை. இதைத்தான் சொல்றோம், நிர்வாக திறனற்ற ஒரு கவர்மெண்ட் ஆனது இங்க நடந்துகிட்டு இருக்கு. குறைந்தபட்சம் ஒரு தேர்வை நடத்த கூட இந்த கவர்மெண்ட்டுக்கு துப்பு இல்லை அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு, அன்புமணி சொல்றாரு, நிறைய எதிர்கட்சி தலைவர்கள் தங்களுடைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. எடப்பாடி அவர்கள் பதிவு பண்றாரு, தேர்வு வரலாற்றுல இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே கிடையாது. அதுவும் டிஎன்பிஎஸ்சி குரூப்ல வந்து குரூப் எக்ஸாம் நடக்கும் பொழுது தேர்வு மையங்கள் மாறி போய் இப்படியான ஒரு எக்ஸாம் தள்ளி வைக்கப்பட்டதே கிடையாது அப்படின்னு அவரு பதிவு பண்றாரு. என்னங்க இது, இன்னும் அக்கிரமம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அவர் பதிவு பண்றாரு. ம் கோயம்புத்தூர்ல தேர்வு கரெக்டா நடந்துகிட்டு இருந்தது. ஆனா கேன்சல் அப்படின்னு அறிவிக்கிறாங்க, ரத்தா ரத்தாயிடுச்சு அப்படின்னு அறிவிக்கிறாங்க. கிட்டத்தட்ட முக்காவாசி எக்ஸாமை முடிச்சுட்டு அந்த மாணவர்கள் வெளியே வராங்க. ப்ரெஸ் கேட்கறாங்க, என்னங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, இன்னைக்கு ஈஸியா தான் இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியா இருந்தேன், மெயின்ஸ் கிளியர் பண்ணிடும் அப்படின்னு ரொம்ப ஹாப்பியா எழுதிக்கிட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட முடி முடிக்க போற டைம்ல எக்ஸாம் ரத்து அப்படின்றாங்க. ரொம்ப பெரிய ஷாக்கிங்கா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் நாங்க உழைச்சோம், படிச்சோம், ஆனா அதுவும் பே பேப்பரும் ஈஸியா வந்து வேற வந்துச்சு, நான் கிளியர் பண்ணிடுவேன், ரொம்ப ஹாப்பியா இருந்தேன், ஆனா இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த தேர்வர் வந்து போறார். ம் எல்லாருடைய ஃபேமிலியும் ஒரே மாதிரி கிடையாது. எனக்கு இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் டைம் இருக்கும் டிஎன்பிஎஸ்சி தேர்வு ப்ரிப்பேர் பண்ண. ஆனா இன்னொருக்கு ஆறு மாசம் தான் டைம் கொடுத்துருப்பாங்க அவங்க வீட்டுல. ஆறு மாசம் பாரு, அப்படி இல்லைன்னா வேற எக்ஸாம், வேற வேலைக்கு போ, ஐடி வேலைக்கு போ, அந்த வேலைக்கு போ, இந்த வேலைக்கு போ, சும்மா உட்காந்துக்கிட்டு வீட்டுல உட்காந்துக்கிட்டு இதை படிக்கிறேன் அதை படிக்கிறேன்னு சொல்லிட்டு கஷ்டம் கொடுத்துக்கிட்டு இருக்காது அப்படின்னு எல்லார் வீட்லயும் வேறு வேறு மாதிரியான பொருளாதார சிக்கல் இருக்கும், வேறு வேறு மாதிரியான சூழல் இருக்கும். ஸோ எனக்கு ரெண்டு வருஷம் டைம் கொடுத்துருப்பாங்க வீட்டில், ஆனா அவங்களுக்கு ஆறு மாசம் டைம் கொடுத்துருப்பாங்க, ஒரு வருஷம் தான் டைம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்குள்ள அவங்க கிளியர் பண்ணணும்னு ஒரு ப்ரெஷர் இருக்கும். அதற்கிடையே பொருளாதார சிக்கல், வீட்டு ப்ரெஷர், மன உளைச்சல், உழைப்பு எல்லாமே இதுக்குள்ள இருக்கு. எல்லாருக்கும் வேற வேறு மாதிரியான விஷயங்கள் இதுக்குள்ள இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல டெக்னிக்கல் கிளிட்ச் ஒரு தேர்வு மையங்க, அதை ப்ராப்பரா போட்டு எக்ஸாம் நடத்த முடியல, ஒரு குரூப் எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி நடத்த முடியல. இந்த லட்சணத்துல இந்த கவர்மெண்ட் ஆனது நடந்துகிட்டு இருக்கு. இதுல நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் வாக்குறுதி என்ன தெரியுமா, நாங்க வந்தா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் பேருக்கு அரசு வேலை தருவோம். ஏ பத்தாயிரம் பேருக்கு சென்டரை ப்ராப்பரா போட முடியல உங்களால, நீங்க அப்படியே அப்படியே அறுத்து தள்ளிடுவீங்க. அஞ்சு லட்சம் பேருக்கு, அஞ்சரை லட்சம் பேருக்கு தராங்களாம். எத்தனை லட்சம் பேர் கொடுத்தாங்க? வெள்ளரிக்கை வெளியிடுவாங்களா அவங்க? சொல்லுவாங்களா இத்தனை லட்சம் பேருக்கு நாங்க அரசு வேலை கொடுத்துருக்கோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாங்க ஆட்சி பொறுப்பேற்றதுல இருந்து நாங்க ஆட்சி விட்டு போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த காலகட்டத்துல இத்தனை லட்ச இத்தனை லட்சம் பேருக்கு, இத்தனாயிரம் பேருக்கு நாங்க அரசு வேலையை கொடுத்துருக்கோம் சொல்ல முடியுமா அவங்களால? வெள்ளரிக்கை வெளியிட முடியுமா? ப்ராப்பரா ஒரு சென்டரை போட்டு எக்ஸாம் நடத்த முடியல, அஞ்சரை லட்சம் பேருக்கு நாங்க அறுத்து தள்ளிடுவோம் அப்படின்னு வேற தேர்தல் அறிக்கை. இப்பயும் விடுவாங்க, இப்போ ஒன்றும் மாறிட மாட்டாங்க, இப்பயும் விடுவாங்க. இப்போ இன்னும் ஒரு அஞ்சரை லட்சம் ஏத்தி மொத்தம் பத்தரை லட்சம் பேருக்கு நாங்க அரசு வேலை கொடுப்போம். அவ்வளவு பேருக்கு கொடுக்க முடியுமா? சரி ரைட்டு, அதுல எவ்வளவு பேர் கொடுத்த, அவ்வளவு தூரம் கொடுக்குறேன்னு சொன்னோம், நெருக்கி கிட்ட வந்துட்டாங்க. நாலு லட்சம் பேருக்கு அஞ்சு லட்சம் பேருக்கு கொடுத்துட்டாங்க. ஒரு ஐம்பதாயிரம் பேர் அங்கே மிஸ் ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல, ஐம்பதாயிரம் பேர் மிஸ் ஆயிடுச்சு. ஐம்பதாயிரம் பேர் கூட கொடுத்துருக்க மாட்டாங்க இவங்க. ம் அப்படியான ஒரு லட்சணத்துல இங்க நிர்வாக திறன் அப்படின்னா என்னன்னே தெரியலங்க. இவங்க காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அவன் வந்துருவான், இவன் வந்துருவான், பீகாரை பாரு, யூபியை பாரு, அவனை பாரு, ஏ இதான் பாத்துக்கிட்டு இருக்கமே. தலைநகர்ல காலில இருந்து பிரச்சனை. எல்லா அரசியல் கட்சிகளும் தங்களுடைய அறிக்கைகளை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டாலின் அவர்களுக்கு இப்போ வரைக்கும் அந்த செய்தி போய் சேர்ந்திருக்குமா சேர்ந்திருக்காதா அப்படின்றது ஆண்டவனுக்கு தான் தெரியும், நமக்கு எதுவும் தெரியாது. ஸ்டாலின் போயிட்டு திண்டிவனத்துல பஸ் ஸ்டாண்டை திறந்து வச்சுட்டு வர்றாரு. ஸ்டாலின் போயிட்டு திறக்கிறார் பஸ் ஸ்டாண்டை. அந்த பஸ் ஸ்டாண்ட்ல ப்ராப்பரா பஸ் வரல, ப்ராப்பரா எந்த கடையும் ரன் ஆகல, ஒரு ஒரு டீ ஒரு தண்ணி வாங்கி குடிக்க கூட வந்து ப்ராப்பரா கடைகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் குமுறான் நேத்து பிரஸ்ல. அங்கிருந்து அங்க பஸ் வரலையா ப்ராப்பரா. அங்கிருந்து திண்டிவனம் மெயின் ரோட்டுக்கு போக ஐம்பது ரூபா கேட்கறான் ஆட்டோக்காரன். தேவையில்லாம எதுக்கு கொண்டாந்து இங்க திறந்து வச்சுட்டு எங்க உயிரை வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ்ல மக்கள் குமுறாங்க. ஸ்டாலின் போயிட்டு திறக்கிறாருங்க, அங்கேயே இவ்வளவுதான் லட்சணம். இவ்வளவு ப்ராப்பரா பஸ் வரலையா இன்னும், அது இன்னும் எவ்வளவு எத்தனை மாசம் ஆகும்னு தெரியல ப்ராப்பரா அவங்க ரன் ஆக. இப்படி நடந்துகிட்டு இருக்கு. நிர்வாக தெரியல, நிர்வாகத்திறன்னா என்னன்னு கேட்பாங்க போல இவங்க. இவங்க பாஜக எதிர்த்து அறிக்கை விடலாம் அல்லது அதாவது அதுவும் ப்ராப்பரா பண்றாங்களா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லைங்க. சும்மா ஏதோ காலத்தை ஓட்டிக்கிட்டு எப்படியே எப்படியே ரன் ஆயிட்டு இருக்குது. இது இது ரொம்ப நாளைக்கு ரன் ஆகாது இது நினைக்கிறேன். அதான் இது ரொம்ப நாளைக்கு இப்படி இப்படியே வச்சு ஓட்டிட்டு இருக்க முடியாது. விஷயம் இருந்து நீ பண்றனா ஓகே, உள்ள ஃபுல்லா போல், அதாவது காலியா இருக்கு, மேல மட்டும் வச்சுக்கிட்டு அப்படியே ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா எவ்வளவு நாள் ஓட்ட முடியாது? எவ்வளவு நாள் ஓட்ட முடியும்? ஒரு ஒரு டிஎன்பிஎஸ்சி வரலாற்றுல இப்படி ஒரு சம்பவமே நடக்கலன்றார் எடப்பாடி. அப்படி ஒரு சம்பவமே நடந்தது கிடையாது, என்ன நடந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் பதிவு பண்றாரு. இதுதான் இவங்களுடைய லட்சணம். ஒரு செய்தியாளரை ஒரு எம்எல்ஏ அடிக்கிறார், ஓப்பனா அடிக்கிறார், வீடியோ ரிலீஸ் ஆகுது. அடி வாங்கின செய்தியாளர்கள் மீது வழக்கு பதிவு. அடிச்ச எம்எல்ஏ பண்ணையார் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காரு. ஸ்டாலின் அவர்களுக்கு இது தெரியுமா தெரியாதா? இதுதான் நீங்க வந்து அந்த நான்காவது தூணை பாதுகாக்கிற லட்சணமா? அவன் அங்க பண்றான், பிஜேபி இவனை ஒடுக்குறான், அவனை ஒடுக்குறான், இந்த பத்திரிகையாளனை ஒடுக்குறான், நீ என்னப்பா பண்ற? ஒரு எம்எல்ஏ இறங்கி அடிக்கிறார் செய்தியாளரை குண்டர் மாதிரி. இது ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல.
கஷ்டப்படாத ஒரு ஒரு செக்டாரே இந்த ஆட்சியில் இல்லை. எல்லா செக்டார்களையும் பிரச்சனை இருக்கு. தூய்மை பணியாளர்களை தொடங்கி ஆசிரியர்கள்ல இருந்து செவிலியர்கள்ல இருந்து இப்போ படிச்சுக்கிட்டு இருக்க மாணவர்கள், அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ ப்ரெஷர்ல படிச்சு இந்த எக்ஸாம் எழுத வந்தான்னு தெரியல, எல்லாம் கொலாப்ஸ், எல்லாம் கொலாப்ஸ். இதை எழுதிட்டு பாஸ் ஆகிட்டு உள்ள போயிடலாம் அப்படின்ற கனவோடு வந்திருப்பான். அதெல்லாம் தெரியாதுங்க. என்னன்னா கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு இடத்துக்கு போயிருந்தோம் அப்படின்னா அடுத்தவன் படக்கூடிய கஷ்டத்தை நம்மளால உணர முடியும். நம்ம தானே அப்படின்னா பட்டிருப்போம், அது அந்த கஷ்டத்தினுடைய அந்த இது தெரியும். ஆனா நான் என் புள்ளி கொடுப்பேன், அவன் அவன் புள்ளி கொடுப்பான் அப்படின்னு அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகுது இல்ல, ஒரு ஒரு மன்னர் மாதிரி அந்த பதவிகள் டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே வருது இல்ல. அப்போ அந்த கஷ்டம் தெரியாது. அவன் என்ன பண்ணுவான், அந்த கஷ்டம் எப்படி இருக்கும், அவன் வீட்டில் எப்படி கஷ்டப்படுவான், அவங்க அம்மா எப்படி பேசுவாங்க, அவங்க குடும்பத்தாரெல்லாம் எப்படி பேசுவாங்க அப்படின்ற அந்த கஷ்டப்பட்டு அந்த மேலே வர அந்த மேலே மேலே வரணும் தான் தெரியும் இன்னொருத்தன் எப்படி கஷ்டப்படுவான் அப்படின்னு. அப்படியே அதிகாரம் டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே வரும்பொழுது ரொம்ப ஈஸியாக தானே வந்துகிட்டு இருக்கு, எல்லாருக்கும் இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கும் போல உலகத்துல அப்படின்னு நினைச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அப்படி நடக்கலைங்க ராஜா. எல்லாருமே இங்க உங்களை மாதிரி சொகுசான வாரிசுகள் கிடையாது, எல்லாரும் சொகுசான வாரிசுகள் கிடையாது. அதனால குறைந்தபட்சம் நீங்க அஞ்சரை லட்சம் பேருக்கு வேலை தர வேண்டாம், எழுதுறான் பாருங்க, அவனுக்கு ப்ராப்பரா சென்டரா போடுங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.